ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடின்னு சொல்லக்கூடிய செகண்ட் கிரேட் டீச்சர் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனத்திற்கான ப்ராசஸ் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில் அதனுடைய பணியிடங்களை உயர்த்தணும்னு சொல்லிட்டு அந்த எஸ்ஜிடி நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் தொடர்ந்து அரசுக்கு கோரிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் முதல்வரை நேரில் சந்தித்து மனு கொடுத்துருக்குறாங்க. ஸோ முதல்வர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இது குறித்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவுக்கு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எலெக்ஷன் வரக்கூடிய சூழ்நிலைங்கிறனால எதையுமே வந்து ரிஜெக்ட் பண்ண முடியாது. அதனால் ஆசிரியர்களும் இந்த சமயத்தை பயன்படுத்திக் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா இடங்களையும் மனு கொடுக்கறது, போராட்டங்கள் நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் முதல்வர் சொன்ன விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக இந்த வேகன்சிங்கிறது எஸ்ஜிடியில் உண்மையாகவே அதிகமாகவே இருக்குது. ஆனால் அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணல. பேக்லாக் வேகன்சி மாதிரி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இப்போ தொடர்ந்து கோரிக்கைகள் வளர்த்துட்ருக்கு. எலெக்ஷன் வரக்கூடிய டைமு ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா அரசு நிறுவனங்கள், அரசு அலுவலர்கள் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் அரசு மேலே கொஞ்சம் விரக்தியில் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அவங்களுக்கான நிறைய நீண்ட கால கோரிக்கைகள், ஆண்டு கணக்கில் இருந்த கோரிக்கைகள்லாம் திமுக ஆட்சி வந்தவொடனே நிறைவேற்றப்படும் நம்பினாங்க. ஸோ அதில் கொஞ்சம் காலதாமதமானாலும் கொஞ்சம் விரக்தியில் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிற காரணத்தினால எஸ்ஜிடியினுடைய வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ என்னங்கிறத பார்ப்போம். ஆனால் பேக்லாக் வேக்கன்சி மாதிரி ஏதாவது இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். தொடர்ந்து துணை முதல்வருக்கும் இதை வந்து இந்த மனு வந்து கொடுத்தாங்க. இப்போ முதல்வருக்கும் இந்த மனு போயிருக்கு. கண்டிப்பாக அது அவங்க கவனத்துக்கு போயிருக்கும். ஸோ என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.